Welcome to S K real estate. நீங்கள் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பூளவாடிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான செம்மண் பூமி தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குது. உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே ரோடு ஃபேஸிங் கவர் ஆகுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை ரொம்ப ரொம்ப குறைவாக சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமி, தார் ரோட்டில் அது வடக்கு பார்த்து இந்த லேண்ட் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே நிறையா பக்கத்துலேயே வாங்கி ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு இந்த லேண்டை பை பண்ணணும்னு நினச்சா என் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். பாருங்கள், மண் அப்படியே ரெட் சாயிலில் அருமையாக இருக்குங்க. தரமான செம்மண் பூமி தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. பூளவாடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்துக்கலாம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு நல்லாவே கிடைக்கும். வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு, எல்லாத்துக்குமே எல்லா டைப் ஆஃப் வியூவுக்கும் இந்த லேண்டு கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். உங்களுக்கு இது எட்டு ஏக்கரில் பிரித்து தர மாட்டாங்க. டோட்டலாக எட்டு ஏக்கரு, எட்டு ஏக்கருமே எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை முப்பத்தி இரண்டு லட்சம் சொல்கிறாங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள்.